அந்த ப்ளவுஸ் தான்.
பத்தாம் தேதி அவங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள், கல்யாண நாள், பிறந்த நாளா கல்யாண நாள். இந்த மாதிரி குட்டிங்க கொசு கொசு கொஞ்சம் வாங்கி
உன்னை வாங்கின்னு வந்தான்னு சொன்னாங்க.
நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியே மூஞ்சிலே காலை வெடிகாலத்துல கொட்டு. வேஸ்ட் ஏசி அது. அவன் நைட்ல கரண்ட் வேற ஆஃப் ஆயிடுது.
அதே துணி வச்சு அடைக்கணும் சைடில், அப்போ தான் கூலிங் அப்படியே இருக்கும். வெளியே வந்து உட்காந்து
ம்.
துணி வச்சு வச்சுட்டே
சோடா ஊத்திட்டு வந்தாங்க. இவன் எதுக்கு சுத்தின்னுக்கிறான்? கட்டி போட அவனை.
அவன் அப்படிதான். அவன் பாடி கார்டு.
நான் மதியம் போகும்போது கிச்சன் உள்ள வரல, அந்த வாசலையே அப்படியே அங்கேயே நின்று படுத்துக்கிறது.
ம்.
இல்ல வணக்கம். நெட்டு எந்த கொஞ்சம் கொஞ்சம் கடன் வாங்குற மாரி ஆயிடுச்சு. அதனாலதான் என்னால இப்ப லைவே போறதுனால நெட்டு எக்ஸ்ட்ரா போடல, அதனால கொஞ்சம் இதுவாயிடுச்சு.
அண்ணா வணக்கம்.
ஹாய் வணக்கம் முகிலன், வணக்கம். வாங்க வாங்க. நெட்டு ஆயிடுச்சு. ஆமாங்க, கடன் வாங்கி வச்சுக்கிறேன். இப்ப இத்தனை நாளா என்கிட்ட கடன் வாங்குவாங்க, இன்னைக்கு நான் அவன்கிட்ட கடன் வாங்கின நிலைமை ஆயிடுச்சு. வணக்கம் அண்ணா, சாப்பிட்டாச்சு.
ஐயோ ஏங்க ஆறு ஜிபி காலி பண்ணிட்டு உட்காந்துங்கிறாங்க.
ஒரே சிம்மு தான், மூணு ஜிபி தான். இன்னொரு சிம்ல காசு கிடையாது. லைவ் போடலன்ட்டு நானும் போடவே இல்லை, நெட்டு போடவே இல்லை. சாப்பிட்டீங்களா முகிலன்? என்ன சாப்பாடு? வாங்க. ஆனா நான் யோசிக்கல இது. இப்ப பாத்தீங்களா வாழ்க்கை ஒரு வட்டமா. ஒரு நாளைக்கு நெட்டு கடன் கொடுத்தது என்ன லைவ் கூட கட் பண்ணிடுறேன் முகிலன், வேணாம் எனக்கு.
தமிழக வெற்றி கழகம் ரசிகன்.
ஹாய்ங்க தமிழ் வெற்றி கழக ரசிகன். ஹாய் வணக்கம் வணக்கம். வாங்க அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
ஐயோ கொசுன்னு இப்படி பிடுங்குதப்பா.
புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோடா வாங்க. கேரா இருக்க ஒரு மாதிரி, அதனால.
திருப்பதி திருப்பதி
ம்.
திருப்பதி. ஹாய் திருப்பதி வணக்கம், மாலை வணக்கம்.
ஹாய் திருப்பதி அண்ணா வணக்கம். வாங்க. அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் கொடுங்க, புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன முகிலன், என்ன சாப்பாடு? நான் சொன்னது கோவம் வந்துருச்சோ முகிலனுக்கு? முகிலன் ஏகே இருக்கீங்களா? தூங்கிட்டு இருப்பாரோ? டைம் ஆயிட்டு இருக்கும்.
சம்சா கடைக்கு போயிருக்கேன்.
சமோசா கடைக்கு. ஆமா, அவங்க கூட இப்ப அடிக்கடிக்கு லைவ் போடுறாங்க. நான் முகிலன் கூட நேத்து பார்த்தேன், முந்தா நேத்து பார்த்தேன் அவங்க லைவ்ல.
தாயே நான் உள்ள போயிடலாமா? வாடி உள்ளே போயிடலாம் வாடி.
ஏய் இரு.
அங்கே போய் லைவ் பண்ணலாம். ஏய் கொசு தாங்க முடியல.
கிருஷ்ணன் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க அண்ணா. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, புதுசா வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. என்னாச்சு லைவ் பக்கமே ஆளே காணோம். நீ போடுறியா எல்லாம்? நீ கட் பண்ணிக்கிட்டா?
எனக்கு வேணாம், நான் காலையில போடுவேன்.
சரி குடிச்சிரு. அவனை பாத்ரூம் கூட்டின்னு போயிட்டு வா. இந்த பட்டு அப்பாட்ட கொடு. பட்டு அந்த அப்பாட்ட கொடு.
ம் நிறைய இடத்துல குட்டி கம்பல் வேலை பார்ப்போம். சொல்ல வரான் போகிறான். ஏய்
இடிச்சுக்கு போறோம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. இப்ப எடுத்து வந்து பட்டு புடவையா? பட்டு புடவையா?
நெல்லை ஸ்டோர்.
ம்
நெல்லையில் எடுத்துக்கிறாங்க.
எங்க?
நெல்லை நெல்லை ஸ்டோர்.
அது எங்க?
மல்லி மல்லி Super super super.
Sakthivel hi, வணக்கம் அண்ணா, வணக்கம் வாங்க. ரொம்ப நன்றி. ராஜா ஹாய், வணக்கம். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க.
சரி, இதை எடுத்து இது பண்ணு. என்னாச்சு? வணக்கம் அழகண்ணா, வணக்கம் வாங்க. ஓம் நம சிவாய, வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க வாங்க. தைலம் இங்கே வச்சுனா பாரு, இது இங்கே மிஷின் மேலே பாரு, இதை எடுத்துட்டு போயிடு. சார் லைவ் போட சொல்லுங்க. வில்லேஜ் அண்ணா உங்க இதுல பாரு, அந்த நான் உள்ள கூட போகல, எங்கேயே தான் இருந்தேன்.
இல்லைங்க.
என்ன சாப்பாடு வில்லேஜ் அண்ணா வீட்டில்? மழையா அந்த சைடுலாம் எப்படி இருக்கு? நீ லைவ் போடுவேன் வில்லேஜ் அண்ணா சொல்றேன். என்ன முகிலன் இருக்கீங்களா? என்ன கோவம் வந்துருச்சா நான் சொன்ன உடனே?
அம்மா இங்கே இல்லைம்மா.
பரு பருப்பு சாதம் அப்படியா அண்ணா? சரிண்ணா சரிண்ணா. ஓம் சரவண பவன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நீங்க நலமா? வணக்கம் கலை அண்ணா வணக்கம்.
உள்ள போனியா?
தெரியல பாரு, கட்டில மேல என்ன இருக்கான்னு. கலை அண்ணா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு உடம்பு? பரவாயில்லையா அண்ணா? சாப்பிட்டீங்களா? அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? இப்போ பரவாயில்லையா அண்ணா உடம்புலாம்? தம்பிங்களாம் எப்படி இருக்காங்க? நான் நன்றாக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க அண்ணா. கலை அண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்க. உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா அண்ணா? இப்ப என்ன சாப்பாடு வீட்டுல?
ஆ.
ஆமாங்க.
என்ன?
எல்இடிங்க.
அந்த இது மேலேதான் இருக்கு. என்ன இந்த மிஷின் டப்பால பாரு. அது பழசா இருக்கு போது. இது பழசு.
இது இருக்கும் பாருங்க.
ம்ஹும்.
அடியில இருக்கா பாருங்க.
அவங்க வரும்போது இங்கதான் எடுத்துட்டு வந்து வச்ச மாதிரி இருந்தாங்க.
யார் அவங்க?
அந்த உப்பு டப்பா என்ன அந்த இதுக்கு பக்கத்துல என்ன இருக்காங்க? உங்க அண்ணிக்கு என்னமா மகாராணி மாதிரிதான் இருக்காங்க. அப்படியா அண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ஆமா, எங்க அண்ணினா அப்படிதான் இருப்பாங்க. எல்லோரும் நலம். சரி அண்ணா, சரி அண்ணா. கேட்டேன்னு சொல்லுங்க, அண்ணி கேட்டேன்னு சொல்லுங்க. உடம்பு பார்த்துக்கோங்க. இப்ப எப்படி பரவாயில்லையா? மாத்திரைலாம் சாப்பிட்றீங்களா? எப்படி இருக்கீங்க அண்ணா?
அம்மா தாயே, அது கீழே என்ன சொல்லியா பாரு.
இங்க இல்ல.
இல்லையா? படிக்கட்டில் பாரு பாருங்க.